எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு ஒரு சில ரெசிபி ஸ்பெஷலாக இருக்கும். அதாவது இவங்க இது செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் இந்த சிக்கன் கிரேவி நான் செய்தால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சிக்கன் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு மசாலா நானே ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே ரெடி பண்ணி செய்வேன். இந்த ஒரு சைட் டிஷ் இருந்தால் போதுங்க, நம்ம பிரியாணியோ இல்லை மட்டன் சிக்கன் குழம்பு வச்சு இல்லைன்னா நம்ம சாம்பார் ரசத்தோட சாப்பிட்றதுக்கு செம மேட்சிங்காக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்காக நான் 500 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக சால்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டோம்னா போதும். அதை போட்டுட்டு நல்லா கலந்து ஊற வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் உப்பு போடுறதுனால அதில் சிக்கனில் ஒரு மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வராமல் நல்லா ஊறி இருக்கும். இது இப்படியே ஊறட்டும். நம்ம சிக்கனுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதனால் எண்ணெய்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். 2 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். தனியா மட்டும்தான் 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன். மிளகாய் வந்து 3 சேர்க்குறேன். மிளகாய் இதுக்கு நல்லா காரமாக இருக்குன்றதால நான் 3 சேர்க்குறேன். உங்கள் மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 பே லீஃப், 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 லவங்கம். இதெல்லாம் உங்களுக்கு கவனத்துக்காக தான் நான் இந்த மாதிரி ஈஸியாக சொல்லியிருக்கேன். வந்து வாசனை வர வரைக்கும் கலர் மாறாத மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் சமைக்கிறவங்களில் புதுசாக இருந்தால், அதாவது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இந்த சிக்கன் கிரேவி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாசனை வருது. அது மசாலா நம்ம ரெடி பண்ணும்போதே பார்த்திங்கன்னா வாசனை அப்படி இருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றாமல் மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ சிக்கன் செய்கிறதுக்கு வேறு ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து 2 ஸ்பூனுக்கு ஊற்றிருக்கேன். சிக்கன்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் விடும். அதனால் சிக்கன் செய்யும்போது அதிகமாக எண்ணெய் ஊற்றணுன்றது கிடையாது. 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நிறைய சேர்க்கறதுனால கிரேவி நிறைய கிடைக்கும் நமக்கு. கூடவே கொஞ்சம் சால்ட்டும் போட்டு வதக்கி விட்டுருக்கேன். உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். பட்டை லவங்கம் முதலே போட்டோம்னா அந்த எண்ணெயில் போட்டு தெரித்து எல்லா பக்கமும் போயிடும். அதுக்காக இப்போ சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது போட்டிருக்கோம். இப்போ வாசனைக்காக 2 பட்டை 2 லவங்கம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
2 மீடியம் சைஸ் தக்காளியும் சாப்பரில் வச்சு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் கலந்து விடலாம். ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சோம்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்க்குறேன். தக்காளி வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் வித்தியாசம், நல்லாவே வதங்கியிருக்கு. இப்போ நம்ம மஞ்சள் பொடி உப்பு போட்டு ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த சிக்கன் எடுத்து வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவு நான் இப்போ கல் உப்பு சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம சிக்கனில் ஊற வைக்கும்போது வர உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடியும் நம்ம சேர்த்தோம். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த கிரேவி வந்து நம்ம ஒரே பாத்திரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு வாட்டி வேக வைக்கணும், இன்னொரு முறை ஃப்ரை பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் இல்லை. சிக்கன் நல்லா ஊறினதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். மூடி வச்சாலும் இடையில எடுத்து கலந்து விடுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ திறந்து பார்க்குறேன். சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டுருக்க பாருங்கள். நானும் இடையில எடுத்து கலந்து விட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ நம்ம இந்த மாதிரி வதக்கி வதக்கி விடுறதுலேயே சிக்கன் ஓரளவு வெந்துடும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த பவுடரை இதில் சேர்த்துடலாம். அதுலேயே எல்லாமே இருக்குங்க. நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவும் தனியாக சேர்க்க வேண்டாம். இந்த காரமே இதுக்கு போதுமானதாக இருக்கும். அப்படி தேவைப்பட்டால் சிக்கன் கிரேவியெல்லாம் செய்து முடிச்சுட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதில் உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டு கலரி விட்டுட்டு இறக்கிக்கலாம். மசாலா பவுடர் சிக்கனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் சிக்கனுக்குள்ளெல்லாம் போயிட்டு ஊறி நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சுற்றியும் இப்படி லைட்டாக ஊற்றி விடுங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க. சிக்கன் இப்போவே ஓரளவு வெந்திருக்கு. இப்போ நம்ம எதுக்கு தண்ணி சேர்க்குறோன்னா, அப்போ அந்த மசாலாலாம் சிக்கனோடு சேர்ந்து வேகும்போது தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு மூடி வைங்க. மூடி வச்சாலும் இடையில எடுத்து கலந்து விடணும். இப்போ நான் பிகினர்ஸ்க்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க. நான் ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன். இட்லி வேக வச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஏதாவது நம்ம தட்டு போட்டு மூடி வைக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் தட்டை திறக்கும்போது நமக்கு நேராக ஓப்பன் பண்ணாமல் ஆப்போசிட் சைட்லேருந்து நம்ம திறந்தோம்னா நீராவி நம்ம மேலே படாது. பிகினர்ஸ்க்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றிருக்கு, சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதே ஸ்டேஜில் இறக்கிட்டோம்னாக்கா நம்ம சப்பாத்தி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரைஸ்க்கு செய்ய போகிறேன். அப்போ கொஞ்சம் ட்ரை ஆனால் நல்லாயிருக்குன்றதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் நான் கலரி கலரி விட போகிறேன். மசாலா நம்ம வறுத்து அரைச்சதுனால இப்போ நான் ஓப்பன் பண்ண உடனே அந்த மசாலாவோட வாசனை அவ்வளோ நல்லா இருக்குங்க. கருவேப்பிலையும் சேர்ந்து வெந்திருக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. நான் வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. சால்ட் வேணும்னாலும் கொஞ்சம் தூவிட்டு நல்லா கலரி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துருக்குங்க. கருவேப்பிலை நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனோட ஸ்பெஷலே நம்ம வறுத்தரைச்ச பவுடரும் இந்த கருவேப்பிலையும் தான். அது நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கே தெரியும், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுவரை Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.